எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரிஷிகேஷில் ஒரு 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 கொஞ்ச நாள் ஒரு ஒரு செயலுக்காக இப்படி ஒரு போகப்படணும் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி இங்கே கொஞ்சம் இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள். போன வாட்டி வரும்போது கொஞ்சம் அதுக்கு ஒரு ஒரு செயல் செய்ய முடியலை, கொஞ்சம் டைமிங் பத்தலை. அதுக்காக ஒரு டைம் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தோம். அது இந்த பிரபஞ்ச சூழலில் அதுக்கான ஒரு சாத்தியங்களும் அதுக்கான ஒரு செயல்பாடுகளும் சரியாக அமைக்கப்பட்டிருக்கு, அது கிடைக்கப்பட்டிருக்குன்னு தான் நான் கருதுகிறேன். அந்த இடத்துக்குள்ளேருந்து இந்த மாதிரி ஒரு பெரும் செயலை, எந்த இடத்துக்குள்ளேருந்து இந்த மனித குலம் வாழ்வதற்காக பெரிய பெரிய ஒரு உயிர் ஆற்றல்கள் இந்த பிரபஞ்சத்தோட முக்கியமான மையமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி பகுதியிலிருந்து ஒரு செயலை வந்து பேசணும், ஒரு செயலை பற்றி சொல்லணுங்கிறது பெரிய ஒரு செயலாக தான் நான் கருதுகிறேன். இது எனக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையோட போக்காக தான் இருக்கும்னு நான் கருதுகிறேன். யாரும் சொல்லாத இந்த இடத்த பேசாத இடம்தான். நான் ஆல்ரெடி இதை பேசியிருக்கேன். நான் எப்படின்னா வேறு வடிவத்தில் பேசியிருக்கேன். அந்த வடிவத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் கருதுகிறேன். இந்த இந்த கோள்களை பற்றி உங்களுக்கு வந்து நல்லா இந்த ஜாதகத்தில் இருக்கிற 9 கோள்களை பற்றி, இந்த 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 ரேடியேஷனை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி இன்னும் மக்கள்கிட்ட புதிய புரிதல் கிடையாது, ஒரு பெரிய செயல் கிடையாது, பெரிய புரிதல், ரொம்ப ரொம்ப புரிதல் கிடையாது. இதை ஆய்வாக பண்ணுற ஜாதகமாக பார்க்குறவங்களுக்கும் எந்த அளவுக்கு அந்த அதுக்குள்ளே ஒரு செயல் இருக்கும்னு தெரியாது. நான் பார்த்ததை நான் அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு மனிதன் வாழ்க்கைக்குள்ள இந்த இந்த 4 யுகங்கள் அப்படின்னு பிரிக்கப்பட்டதே எதை வச்சு பிரித்தாங்க? யுகங்கள் அப்படிங்கிறத பிரிக்கிறதோ, இந்த கால நேரங்கள், இதை எல்லாத்தையும் எப்படின்னா ஒரு மூன்றாவது மனிதனாக இந்த உலகத்தில் ஒரு சுழற்சியை இருந்து ஒருத்தர் பார்க்குறவன் இந்த உலகத்தோட சுழற்சியை, இந்த உலகத்தோட போக்கை, இந்த உலகத்தோட சக்தியை, இந்த டிவேஸை, இந்த உலகத்தோட இயக்கிக்கிட்டு இருக்கிற இந்த சூழல்களை அதை பார்த்து அவன் வந்து அதை ஒரு ஆய்வாக பண்ணி தான் ஒரு செயல் செய்கிறாங்க, ஒரு செயல் கொடுத்துருக்குறாங்க. இந்த சித்தர்கள், இந்த பெரிய யோகிகள்லாம் என்னன்னா, இங்கே இந்த மனித சூழல்லேருந்து விடுபட்டு வந்து ஒரு செயலை ஆராய்ச்சி பண்ணி தவம் பண்ணி ஒரு மூன்றாவது ஒரு நிலையிலிருந்து ஒரு மனிதனாக வெளியிலிருந்து ஒரு நடுநிலையாக நான் இருந்து இந்த உலகத்தை பார்த்து அதுக்குள்ளிருந்து ஒரு பெரிய செயலாக்கத்தை தான் அவங்க ஒரு வடிவத்தை வந்து உருவாக்கி அதை கொடுத்துருக்குறாங்க. அதை தான் ஒரு பெரிய செயலாக இருக்கிறது. இந்த கடவுளுங்கிறதும் இந்த யோகிகள்ங்கிறது சித்தர்கள் இந்த செயல் எல்லாம் எதை குறிக்குதுன்னா இந்த ஆற்றல், இந்த சக்திங்கிறது தான். இந்த இப்போ விஞ்ஞானிப்படி இந்த சூரிய குடும்பம், சந்திர குடும்பம், நிறைய கோள்களை பற்றி நிறைய புரிதல்கள், ஆய்வாக அறிக்கைகளாக எல்லா செயலாக்கங்களும் அவங்கக்கிட்ட ஒரு செயல் இருந்தாலும், ஒரு இந்த கடவுளுங்கிறது ஒரு ஆற்றல், ஒரு சக்தி தன்மை என்பதை நீங்கள் வந்து உணர்ந்துக்கணும். அந்த சக்தியோட சுழற்சியில தான் இங்கே ஒரு பெரிய பெரிய மாற்றங்களும் பெரிய சேஞ்ச் இருந்துட்டு இருக்கு. பலாயிரம் வந்து உயிர் சக்திகள் பல்வேறுபட்ட அந்த சுழற்சிக்குள்ளே தான், அந்த உயிர் சக்திகளுக்குள்ளே தான் நம்ம ஒரு பெரிய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த ஏங்குறோம், இந்த இயக்கத்துக்குள்ளே இருக்கிறோம். அப்போ இந்தந்த காலங்களுக்குள்ள இந்த இந்த மாதிரி இந்த உலகம் சுழற்சியில் இந்த இந்த இயக்கம் இந்த 9 கோள்களுடைய சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்தந்த காலகட்டத்தில் பருவ மாற்றம் அடையும். அந்தந்த காலகட்டத்தில் மக்களோட எண்ணங்கள், குணாதிசயங்கள், செயல்பாடுகள்லாம் இருக்குங்கிறது கண்டறிஞ்சு தான் அந்த யுகங்களை வந்து வகுத்தாங்க. சத்திய யுகத்துக்குள்ளேயோ அந்த மற்ற யுகங்களுக்கு வந்து கலியுகம், மற்ற யுகங்கள், மற்ற 2 யுகங்களுக்குள்ளேயும் என்னென்ன செயலுங்கிறத இதை வடிவமைச்சு தான் இந்த இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மக்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். மக்களோட அந்த உலகம், அந்த நாடு எல்லாமே இந்த இந்த இதை வச்சு தான் இயங்கப்படும் அப்படிங்கிறதுக்கு தான் இதோடைய பொருளாக, இதோடைய செயலாக கணிக்கப்பட்டது. இப்படி தான் அதை எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி தான் நான் உங்ககிட்ட பல்வேறுபட்ட முறைகளில் இதை இந்த செயலாக்கத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். இதை நல்லா ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. இப்போ ஒரு மனிதன் நல்லவனாக இருக்கிறான், ஒரு மனிதன் கெட்டவனாக இருக்கிறான்னா பின்னாடி அந்த கோள்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒருத்தன் இருப்பான். ஒருத்தன் கோள்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தன் பேர், புகழ், வளர்ச்சி, பெண்ணு, அது இதுன்னு அப்படி ஒரு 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 பரவசத்துக்குள்ளேயும் ஒரு பிஸியாகவும் எல்லாமே அவனுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள், ஒரு செயல்கள்லாம் இருக்கிறதுக்கு காரணமே அந்த அந்த கோள்களுடைய அந்த செயலாக்கங்கள், அவனுடைய தன்மைகள் அப்படியே அப்படி ஒரு செயலாக்கத்துக்குள்ளே அவன் எடுத்துகிட்டு போவான். அதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை வேற மாதிரி பார்ப்பான். அந்த கோள்கள் நடந்துக்கிட்டு இருக்க வரைக்கும் யாரையும் பெருசாக அவனுக்கு அந்த அந்த என்ன அந்த அந்த டிசைனில் அந்த ஆற்றலில் இருக்கோ அந்த தன்மையிலேயே அவன் வேலை செய்வான். ஒரு இடத்துல அந்த கோள்கள் முடிஞ்சிட்டு கேது திசை ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. ஒருத்தன் நான் சுக்கிர திசையை சொல்லிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் இப்படி இருக்காது, பொதுவாக சொல்கிறேன். இப்போ இதே சுக்கிர திசையில் ஒருத்தன் புகழ் அந்த அந்த எல்லா வடிவத்தையும் ரசிக்கிறது, அந்த உலகத்தை ரசித்தவன் ஒரு இடத்துல கேது திசை ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்னு அவன் வாழ்க்கையில் அப்படி இருக்குன்னா அவனுக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா, என்னடா வாழ்க்கைன்னு வாழ்க்கை மேலே ஒரு சலிப்பு தட்டிடும். மனைவி, குழந்தை, தொழில் இதெல்லாம் தாண்டி திடீர்னு சாமி கும்பிடுவான், திடீர்னு போய் ஏதாவது சித்தர்களை பார்க்குறேம்மா, திடீர்னு ஒரு ட்ரிப்பு நான் பிரிச்சுவல் சம்மந்தமாக எங்கேயோ போகிறேம்மா. டேய் இவன் நல்லா தானடா இருந்தான், இவனை என்னடா பிரிச்சுவலுங்கிறான், இவன் என்னடா ஆன்மீகங்கிறான், இவன் என்னடா சித்தருங்கிறான், ஏய் என்னன்னு தெரியலையா, ஒரு ஸ்பார்க்குயா எனக்கு காசிக்கு போயிட்டு வந்தோன்னே இப்படி ஆயிடுச்சு, இமாச்சல் போயிட்டு வந்தோன்னே இப்படி ஆயிடுச்சு, எனக்கு என்னன்னு தெரில, இப்போல்லாம் ஆஃபீஸ்க்கு வர்றதே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், அந்த பணம் இதெல்லாம் என்னத்துக்கு, என்ன இதெல்லாம், அந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு மிஷினரி வாழ்க்கையாக இருக்குது, என்னமோ எனக்கு வந்து ஒட்ட முட்டுது. டேய் நல்லா தானடா இருந்த, நல்லா தானடா போயிட்டு, அதான் எனக்கே புரியலை, என்னன்னே தெரியலை, ஏதோ ஒரு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படிம்பான். இதுக்கான ரீசன் என்னன்னா, அவன் சேஞ்ச் ஆகலை, அங்கே பருவ மாற்றம் பின்னாடி ஒரு கோள் பண்ணியிருக்குல்ல, அந்த கோளோட தன்மையில தான் இவன் செயல்படுவான். இப்போ கோளோட தன்மையில் செயல்படுறதுக்கு அடிப்படையாக ஒன்று சொல்லிடுறேன். இப்போ கேது திசையை ஒருத்தன் ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கேது சம்பந்தமான அந்த கோள்களுடைய அந்த ஆற்றல், அந்த தன்மை இருக்குல்ல, இந்த தன்மையை அந்த காலகட்டத்தில் அவன் சுவாசிப்பான். அவனுக்கு அந்த தன்மையிலிருந்து ஆற்றல்கள், அந்த தன்மையிலிருந்து இருக்கின்ற அந்த காற்றை இவன் சுவாசிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தரப்படுது. அப்ப அந்த செயல்பாட்டில் தான் அவன் இருப்பான். இப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த 9 கோள்கள்லேருந்து கதிர்வீச்சுகள் வெளியில வருது இல்ல, அந்த கதிர்வீச்சுகளுடைய சுவாசத்தை தனித்தனியாக சுவாசிக்கப்படுகிறான். இது ஆய்வா சொல்கிறேன். ஒரே காற்று, ஒரே சுழற்சி, இதுக்குள்ள ஒருத்தன் செவ்வாயோட காற்றை சுவாசிக்கிறான், ஒருத்தன் ராகுவோட காற்றை சுவாசிக்கிறான், ஒருத்தன் சந்திரனோட காற்றை சுவாசிக்கிறான், ஒருத்தன் புதனோட காற்றை சுவாசிக்கிறான், ஒருத்தன் குருவோட காற்றை சுவாசிக்கிறான். இப்படி 9 கோள்களோட கதிர்வீச்சுன்னு சொல்றோம்ல, அந்த ஒரு சித்தருக்கு ஆறாம்பம் ஆற்றல். இந்த தன்மை, அந்த காற்று இவனுக்கு அந்த தன்மை உள்ள போகும்போது அந்த செயல்பாடுகளாக தான் அவன் இருப்பான். அவன் நன்மை தீமை எல்லா செயலுக்கும் அந்த பின்னாடி இருக்கிற அந்த செயல்கள் காரணமாக இருக்கும். அந்த செயலில் தான் இவன் வந்து வடிவமைக்கப்பட்டிருப்பான், அந்த செயலில் தான் இவன் வந்து ஒரு டிசைன் பண்ணப்பட்டிருப்பான். இவன் வாழ்க்கைக்குள்ள அது எவ்வளோ பெரிய செயலாக்கமாக இருக்குங்கிறத நீங்கள் அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சேஞ்ச், என் வாழ்க்கையில் நான் பிறந்த போது ஒரு செயலில் இருந்தேன், வளர்ந்த ஸ்கூல் அந்த பள்ளிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் பள்ளிக்கு பெருசாக போக முடியல, கல்வியை கற்றுக்கொள்ள முடியல. அடுத்து எல்லா சூழல்களும் எல்லா இருந்தும் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது. இந்த செயல்களுக்கெல்லாம் ஒரு இடத்துக்குள்ள எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன். ஒரு இடத்துக்குள்ள இப்போ இந்த அனுபவம் ஏற்படுறதுக்கு முன்னாடி இந்த மாற்றங்கிறது எப்படின்னா, அந்த கோள்களால் நிகழ்த்த பின்னாடி இருக்கிற அந்த தன்மை இருக்குல்ல, என்னடா இப்படி ஒரு குப்பை வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம்னு நான் முடிவெடுக்கலை, அந்த கோள்களோட தன்மை அந்த சுவாசம் உள்ள போய் எனக்கு ஒரு பருவ மாற்றத்தை ஏற்படுத்துது, எனக்கு ஒரு பெரிய செயலை ஏற்படுத்துது, எனக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்துது. அப்ப என்ன பண்ணுது, என்னை குகைகளுக்கு போக வைக்கிறது, ஜீவசமாதிக்கு போக வைக்கிறது, பழனிக்கு போக வைக்கிறது, கன்னியாகுமரிக்கு என்னை என்ன பண்ணுது, அந்த அந்த இறை சம்பந்தமாகவே என்னை தேட வைக்கிது.
அதுக்கு முன்னாடி இருந்த கோள்கள் என்ன தெரிஞ்சிச்சுன்னா, தொழில் தேட வச்சுச்சு, மதுவை தேட வச்சுச்சு, பொண்ணை தேட வச்சுச்சு, பொருளை தேட வச்சுச்சு, புகழை தேட வச்சுச்சு, இதை நோக்கியே ஓட வச்சுச்சு. அதே ஒரே மனிதன் தான் அதை நோக்கி ஓடினான். அந்த கொஞ்ச நாள் ஒரு 10 வருஷம் 5 வருஷம் ஓடிக்கிட்டே இருந்தவன் திடீர்னு இது என்ன கொஞ்சம் சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி சேஞ்ச். இந்த சேஞ்சுக்கு வாழ்க்கையில் சலிப்பு இதெல்லாம் இல்லை. இதுதான் இப்போ நிறைய பேருடைய லைஃபுக்குள்ள இந்த 9 கோள்களுடைய ஒவ்வொரு தன்மைக்குள்ளேயும் மாறி மாறி அவன் கடைசியில் கண்டுபிடிக்க முடியாமல் திண்டாடி தடுமாறுறான். இப்போ ஒரு யோகி இந்த கோள்கள்லேருந்து விடுபடணுங்கிறதுக்காக தான் தவத்திலேருந்து பண்ணி விடுபட்டு அவன் என்ன பண்ணான், இந்த கோள்களுடைய தன்மைக்குள்ளேயே ஒரு செயலாக்கத்தை செய்ய தொடங்கினான். அப்போ எல்லா கோள்களுக்குள்ளே இருக்கிற செயல்களையும் அப்போ என்ன, நான் பல நாள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், ஒரு தலைவன், ஒரு பெரிய நடிகன், இங்கே இந்த உலகத்தில் யார் வேணாலும் ஒரு கோள்களுடைய இந்த 9 கோள்களோட உதவியில், அந்த 9 கோள்களோட தன்மையில் அந்த திசையில தான் நின்று ஜெயிப்பான், நின்று நிம்மான். அவனுடைய வெற்றி தோல்வி எல்லாம் இருக்கும். இங்கே இருக்கிற ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அதுதான். ஆனால் யோகி அதை பெருமையாக நினைக்க மாட்டான். அந்த கோள்கள்லேருந்து விடுபட்டு வந்து என்னைக்கு அவனே இந்த ஒரு சுயம்புவாக மாறி அவனே 9 கோளாக மாறுறானோ அதுதான் சொந்த காலில் நிற்கிறது, அதுதான் சுயம்புங்கிறது. அந்த நாள் வருது பாருங்க, அதுதான் நான் யோகிம்பான். அதான்டா நான் உண்மையிலே அன்னைக்குத்தான் நான் உண்மையாக இந்த பிரபஞ்சத்தோடைய பேராற்றலுக்குரியவனாக கருதுவேன். அது வரைக்கும் நான் இல்லை, நான் வந்து ஒரு பார்ட் டைம் பார்க்குறவன், நான் ஒரு ஜாப் பார்க்குறவன், நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறவன். அதனால தான் எந்த யோகியும் ஒரு கோள்களோட ஃப்ளூக்கில் 20 வருஷம் சாமியாராக கொடி கட்டி பறக்கிறது இருக்குல்ல, அதை ஒரு யோகி விரும்ப மாட்டான், அதை லைக் பண்ண மாட்டான். அந்த வெளியில வந்து விடுபட்டு வந்து 9 கோள்லேருந்து விடுபட்டு வர்றவனுக்கு எப்படி பணத்தாசை இருக்கும், எப்படி இந்த உலகத்தோட ஆசை இருக்கும், அவனுக்கு எப்படி இருக்கும்? அவனே விடுபட்டு வந்தவன், அவன் எல்லா சிறைகளுக்குள்ளேயும் போய் அவன் எல்லாத்தையும் அனுபவிச்சு பார்த்துட்டு விடுதலையாகி வந்தவனுக்கு எப்படி இருக்கும்? இப்படித்தான் இந்த செயலாக்கங்கள் இருக்கிறது. அப்போ அந்த 9 கோள்களுக்குள்ள இருக்கின்ற செயலுக்குள்ளதான் இங்க மனிதனுக்குள்ள இந்த மனிதர்கள் எல்லாருமே அந்த தன்மைக்குள்ளதான் நன்மைகள் தீமைகளுக்குள்ள அவங்க வாழ்றாங்க, அவங்களுக்கு ஒரு செயலாக்கம் நடக்கிறது என்பதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு மனிதன், நான் மீண்டும் பல நாள் சொல்லியிருக்கிறேன், பல ஆய்வுகளாக சொல்லியிருக்கிறேன், எல்லா செயல்களையும் இந்த செயல்களுக்குள்ளிருந்து தான் நிகழ்த்தப்படுகிறது. இந்த உலகம் என்பது ஒரு சுழற்சி, ஒரு ஆற்றல். ஆனால் இந்த ஆற்றல் இந்த சுழற்சியினால தான் இங்கு எல்லாமே உயிர்ப்போட இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது. இங்க நம்மெல்லாம் இன்னைக்கு உயிர்ப்போட இருக்கிறோம் அப்படின்னா செயற்கையா இல்லாம உயிர்ப்போட இருக்கிறதுக்கு காரணம் இங்க ஒரு பின்னாடி ஒரு உயிர் சக்திகள் இயங்கிக்கிட்டு இருக்கு, ஒரு சுழற்சி இயங்குது. அந்த சுழற்சியோட தன்மையில, அந்த சுழற்சியோட கதிர்வீச்சில தான் நம்ம இயக்கப்படுறோம், நம்ம வாழ்றோம். அப்ப பல நாள் வந்து அதுதான் சொல்றோம், இந்த பிரபஞ்ச பேராற்றல்ங்கிறது பஞ்சபூதங்கிறது உயிர் சக்தியாக, உன் உடலுக்குள்ள எப்படி ஒரு உயிர் சக்தி இருந்து காற்று உள்ள போது வெளியில வருதோ அதே போலதான் ஒரு செயலாக்கம் இந்த உலகத்தையே ஒரு சுழற்சியாக இந்த இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த கதிர்வீச்சுகள் இப்படித்தான் இருக்குங்கிறத நீங்கள் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். 9 கோள்களுடைய தன்மையில தான் அந்தந்த திசையில் இருக்கிறவனுக்கு அந்த தன்மையோட காற்றை சுவாசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அந்த தன்மை அதோட தாக்கத்துவம் வேலை செய்வான். நல்லா இருந்த பையங்க +2 வரைக்கும் நல்லா படித்தாங்க, நல்லா சூப்பராக இருந்தாங்க, நல்ல பையனாக இருந்தாங்க. திடீர்னு இப்படி கெட்டி போய் குடிகாரனாகி ரவுடி பயலாக போயிட்டாங்கன்னு சொல்லுவான்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கான காரணம் அவன் சேஞ்சு கிடையாது. அந்த கோல் சேஞ்ச் ஆகும்போது அதுக்கான பயலுகளை கூட்டிகிட்டு வரும், குடிக்கிறவனை கூட்டிகிட்டு வரும், கொலை பண்ணுறவனை கூட்டிகிட்டு வரும், 4 வேற வேறு தப்பான செயற்கை எல்லாத்தையும் ஏற்படுத்தும். ஒருத்தன் நல்லா படிக்கிறான், ஐஏஎஸ் ஆகுறான், ஐபிஎஸ் ஆகுறான்னா அதுக்கான சூழல் அந்த கோள்கள் இருந்து அதுக்கான ஆட்களை கரெக்ட் பண்ணி விடணும். இப்போ ஒருத்தன் கேதுல, இப்போ நான் தான் இருந்தேனே, நான் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கேன், எல்லா தவறுகளையும் எல்லா செயலாக்கத்துக்குள்ளேயும் நான் கடந்து வந்தவன் தான். என்னை சராசரி மனிதர்கள் புரிந்து கொள்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தன் பிறக்கும் போதுலேருந்து கடவுள் தன்மையில் பிறந்துட்டானா அவனை ஐயான்னு கும்பிட்டுடலாம். பிறக்கும்போது மனுஷன், பிறக்கும்போது மனிதனாக பிறந்து பொய் சொல்றது, தனக்காக எப்படி வேணாலும் வாழ்றது, இந்த மாதிரி வாழ்க்கையை நாம் ஈடுபட்டோம். நம்ம இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ பிறக்கும் போதே ஆதிசங்கரர் மாதிரி வள்ளலார் மாதிரி நம்ம கடவுள் கிடையாது. பிறக்கும் போது மனுஷனாக பிறந்து சராசரியாக எல்லாத்துக்கும் குழந்தையில பிறந்தோன்னே நிறுவனமாக இருந்தோம்னா எப்போ டவுசர் போடுவோம்னு ஆசைப்பட்டோம். அடுத்து எப்போ வேட்டி கட்டுவோம், கைலி கட்டுவோம், பேண்ட்டு போடுவோம், அதை செய்வோம், இதை செய்வோம். அங்கேருந்து உடையிலிருந்து நம்ம ஆசை ஆரம்பிச்சிருச்சு. எதை கண்டாலும் ஆசை, எதை பட்டாலும் ஆசை. இப்படி தான் நம்ம உலகத்துக்குள்ளே நம்ம வாழ்க்கைக்குள்ளே இருந்து ஒரு இடத்துக்குள்ள இந்த இறையை தேடுறோம். அப்போ எங்கே தேடுறோம் அப்படின்னா நாம் தேடுறோம்னு தான் நினச்சேன். நான் என்ன நினச்சோம், ஒரு விபத்தை சந்தித்தேன், ஒரு வாழ்க்கையில் பயம் வந்துச்சு, வாழ்க்கையில் கஷ்டம், அவ்வளோதான், எல்லா மனிதனும் கை விட்டுட்டான். அப்போ கைவிட்டுட்ட போது நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான், அவனை பிடிச்சி கொண்டான்ட்டு அவனை ஒரே பாதையில் நம்ம நின்னோம், அது உறுதி. ஆனால் அந்த நின்னதுக்குன்னு ஒரு முடிவெடுக்கிறதுக்கு உள்ள ஒரு ஸ்பார்க் ஆகணும்ல. அந்த ஸ்பார்க் வந்து எங்கேருந்து ஆகப்படுது, அந்த செயல் எங்கேருந்து வரப்படுகிறது அப்படின்னா அதோடைய முக்கியமான செயல், அதோட முக்கியமான போக்கு, அந்த போதாத காலம், அந்த செயல், அந்த திசை வந்து முடிஞ்சு வேற திசை ஆரம்பிக்குது. அந்த வேற திசை ஆரம்பிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகுது, நம்ம வந்து முடிவு எடுக்கிறதுல வேற மாதிரி முடிவு எடுக்கிறோம். தப்பாக வாழ்ந்துட்டோம், சரியாக வாழணும். வேற ஒரு வாழ்க்கையை வாழலைன்னா நம்ம மொத்தமாக சுற்றி இருக்கிற சூழலில் இருக்கிறவன் எல்லாரும் என்ன பண்ணிடுவான், நம்ம வாழ்க்கை ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, இந்த எஞ்சிய கொஞ்சோண்டு வாழ்க்கையை ஏதாவது பண்ணுவோம்.
அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து முடிவெடுத்தோம், ஒரு வேலை செஞ்சோம், இறைவனை தேடணும், சித்தர்களை தேடணும், எல்லாம் தேடணும். ஆனால் நம்ம தான் தேடணும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த திசையில் நம்மை முடிவெடுத்திருக்கிறோம். அந்த கோள்களால் இந்த செயலாக்கத்தை நாம் செய்திருக்கிறோம். நாம் நன்மை செய்ததும் இந்த கோள்களால், நம் தீமை செய்ததும் இந்த கோள்களால், நம்ம ஆன்மீகத்துக்கு மாற்றம் அடைந்ததும் இந்த கோள்களால். அப்போ இந்த கோள்களுடைய ரோல் பெரிய ரோல் இருக்குது, இந்த செயல் பெரிய ரோல் இருக்குது. அதனால தான் இதுக்குள்ளேருந்து எவனாலையும் ஒரு செயலாக்கத்தை செய்து கொள்வதற்கு ரொம்ப ஒரு ஒரு பெரிய கடினமாக இருக்கிறது. அதான் எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தும் ஒரு வினோத் காம்பளி சைன் பண்ண முடியலை, சச்சின் டெண்டுல்கர் சைன் பண்ணுறார். திறமைங்கிறதுக்கு அடிப்படையில் தாண்டி அந்த திசை தான், அந்த கோள்களுடைய தன்மை 100% பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதில் எவனாலையும் எதையும் தடுக்க முடியாது. இந்த உலகத்தில் எவனாலையும் தடுக்க முடியாது. நீ விஞ்ஞானி ஆயிரு, பிச்சைக்காரனாயிரு, உன்னுடைய செயல் பின்னாடி இருக்கிற அந்த டிவைஸ் தான், அதுதான் காரணம். வேற எதுவும் நீ என்ன வேணாலும் சொல்லு, என்ன சொல்லிட்டு போ, வாழ்ந்துட்டு போ. நம்பலைன்னா என் நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. அதனால நமக்கு என்ன பண்ண முடியும்? இருக்கிறது இதான், நிஜம் இதான், ஃபேக்ட் தான், உறுதி இதான், உண்மை இதுதான், கிளாரிட்டி இதுதான். அதை நீ புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் அங்கே இருக்கிறது. அப்போ அதனால தான் இந்த கோள்களுக்குள்ள இருக்கின்ற தன்மைகளை நீங்கள் அவசியமாக இதை உணர்ந்து அதை பார்த்து அந்த சுவாசத்தை எவன்லாம் எப்படி சுவாசிக்கிறான், அந்த தன்மைகள் எப்படி ஏற்படுதுங்கிறத பார்த்துட்டு தான் இந்த விளக்கத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறோம். அந்த மாதிரி உடலில் உடல் சம்பந்தமான 6 சக்கரங்கள் இருக்கிறது. 6 கடந்து 7வதுக்கு போய் அதுக்கு மேலே போனால் வெட்டவெளிங்கிற தன்மை இருக்குது. இப்போ அந்த 6 சக்கரங்களை எப்படி இங்கே இறைவனாக எப்படி படைக்கப்பட்டிருக்கு, எப்படி செயல்பட்டிருக்குன்னா, ஒவ்வொன்றும் ஒரு முக்கியமான ஜங்ஷன். ஒரு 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 நாட்டுக்கு எப்படி ஒரு 10 தலைநகரம் இருக்கும், அந்த மாதிரி உடலில் இருக்கிற முக்கியமான ஒரு ஒரு செயலாக்கங்கள் இந்த சக்கரங்கள் என்பது. ஒரு சக்கரத்துக்குள்ள அதை மையமாக வச்சு ஆயிரக்கணக்கான நரம்புகள் இயங்குது. 2 நாடி மெயின் நாடி, அந்த 2 நாடியை வச்சு ஆயிரக்கணக்கான கிளை நரம்புகள் இயங்குது. அந்த 2 நாடிக்கு மேலே 6 சக்கரம் இருக்குது. அந்த 6 சக்கரமும் தனித்தனியாக ஒவ்வொரு வீடாக இருக்குது, ஒவ்வொரு ஜங்ஷனாக இருக்குது உடலில். அப்போ ஒவ்வொரு சக்கரமும் ஒரு கடவுள் தன்மையில் இருக்குது. அப்போ ஒரு சக்கரம் விழிப்படைஞ்சிச்சுன்னா அங்கே இருக்கின்ற நாடி நரம்புகள், அங்கே இருக்கிற உறுப்புகள் எல்லாமே நல்ல தன்மைக்கு வேலை செய்ய தொடங்குது. அப்போ அந்த சக்கரம் வேலை செஞ்சிருச்சுன்னா, அந்த சக்கரத்தோட பணி தொடங்கிருச்சுன்னா அவன் என்ன பண்ணுறான், கோள்கள்கிட்டேருந்து கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்கிறான். அந்த கோள்களுடைய தன்மை இருக்குல்ல, அதுலேருந்து பாதிப்புகளோ அதுலேருந்து இருக்கின்ற செயலிருந்து அவன் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சக்கரம் விழிப்படைகிறதுனால அவனுக்கு என்ன பண்ணும், அந்த சக்கரம் 6 சக்கரம் இருக்குது, ஒவ்வொரு சக்கரமாக விழிப்படைஞ்சிக்கிட்டே வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்குள்ளே என்ன மாற்றம் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இப்போ சுவாசத்தை கவனி அப்படிங்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் சுவாசத்து அவனுக்குள்ளே ஒரு காற்று உள்ளே போகுது, வெளியில் வருது. அப்போ வந்து அவன் காற்றை வந்து உறிஞ்ச வேண்டாம், அவனுக்கு தேவையான காற்று உள்ளே போகுது வருது. அப்போ அவனுக்கு ஏற்றது போல் காற்று போகுது. நான் என்ன சொல்கிறேன்னா, காற்றோட அளவை நீ சரியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக காற்றை உரியாத அங்கே கவனம் வைங்கிறேன். கவனம் வைக்கும்போது அந்த இடத்துக்குள்ளே, எந்த இடத்துக்குள்ளே கவனம் வைக்கிறியோ அங்கே ஒரு வெப்ப சலனங்கள் ஏற்பட்டு காற்றோட வேகம் அதிகரித்து உனக்கு காற்றை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்து கொடுத்துச்சுன்னா உன் உடல் பருவ மாற்றம் அடையும். உன் உடலுக்கு தேவையான அந்த ஆரோக்கியத்துக்கும் உடல் உறுப்புகளுக்கும் அந்த நரம்பு மண்டலங்களுக்கும் பலவீனம் அடையாமல் பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குங்கிறதுக்காக தான் இந்த வேலையை சொல்லுது. இப்போ இங்கே கீழே நீங்கள் வந்து அனுப்புகிற காற்றுகள் எல்லாமே எங்கே போய் உதவியாக இருக்க போகுதுன்னா, இந்த சக்கரங்களும் உள்ளே இருக்கிற ரெண்டு பெரிய நாடியும் விழிப்படைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த வேலை. அப்போ ஒரு ஒரு சக்கரம் விழிப்படையுதுன்னா அது என்ன பண்ணுன்னா, விழிப்படைஞ்ச சக்கரம் பெரிய அந்த அந்த பகுதியில் இருக்கிற நரம்பு மண்டலங்கள் எல்லாத்தையுமே அது வலுவாக வச்சுக்கும், ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஒரு நோயே இருந்துச்சுன்னு வச்சுக்கல, நரம்பு மண்டலத்தில் ஏதாவது உறுப்புகளில் ஒரு சக்கரம் விழிப்படைஞ்சுன்னா அந்த நரம்பு மண்டலத்தில் இருக்கிற அடப்புகளையோ நோய்களையோ சரி செய்யறதுக்கான வாய்ப்பை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சக்கரத்தோட செயல் என்ன பண்ணுன்னா, அது மேலே இருக்கிற சுவாசத்தை உரியுது இல்லை ஒரு இடம், அதுகிட்ட போய் இன்னும் கொஞ்சம் சுவாசத்தை கேட்கும் இது. ஏன்னா இது நரம்பு மண்டலம் விழிப்படைஞ்சிருச்சுல, விழிப்படைஞ்சா என்ன ஆகும்? இப்போ குண்டலினி சக்தியோ வேற நாடிகளோ விழிப்படைஞ்சா நீங்கள் பருவ மாற்றம் ஆகுறீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ரெகுலர் ஃபார்முலாவிலேருந்து நீங்கள் வேற மாற்றம் அடைகிறீங்கல்ல, அதே மாதிரி தான் அந்த சக்கரம் விழிப்படைய விழிப்படைய ஒவ்வொரு சக்கரமும் இந்த பிரபஞ்சத்தோட இருக்கிற காற்று அதுவே உரியுது. எனக்கு இது பத்தாதுன்னு இன்னும் அது இந்த கயிறை எப்படி கிணத்துக்குள்ளே விட்டு தண்ணியை இறைப்போம் வாளியில், அது போல தான் ஒரு யோகியாகப்பட்டவனுக்கு என்ன பண்ணுதுன்னா, இந்த சக்கரங்கள் விழிப்படைய விழிப்படைய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற யூனிவர்சல்ல இருக்கிற எல்லா செயல்களையும் ஈர்த்து கொள்கிறான். எல்லா செயல்களையும் உயிர் சக்திகளை அவன் வந்து பெற்றுக்கொள்கிறான். அப்போ அவன் இந்த யூனிவர்சல்ல இருக்கிற அத்தனை உயிர் தழு சக்திகளோட தொடர்பு வைத்துக் கொள்வதும் அவன் தொடர்பாக மாறுவதற்கு உரிய வாய்ப்பை உருவாக்குறான். அப்போ ஒரு ஒரு சக்கரமும் ஒரு பெரிய கடவுள் தன்மையில் அந்த பகுதியை சுத்தப்படுத்துறதுக்கான வேலை. ஒரு ஸ்டேட்டில் ராஜா இருந்த இந்த ஸ்டேட்டை நீங்கள் நல்லா பார்த்துக்கங்கன்னு ராஜாவாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் ஆறு இந்த உடலில் இருக்கிற ஒவ்வொரு சக்கரம் அந்த அந்த மண்டலங்கள் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையில் இருக்கும். அது விழிப்படைஞ்சிச்சுன்னா அந்த பகுதியை ஃபுல்லாக அது சரியாக வச்சுக்கும். அடுத்த சக்கரத்துக்கு போகும்போது அந்த தன்மை வேற தன்மையில் இருக்கும், அடுத்தது வேற தன்மை, அடுத்தது வேற, இந்த மாதிரி ஆறு ஆறையும் கடந்து ஏழாவது வேற தன்மை. இந்த ஏழு தன்மைகளும் வெவ்வேறு செயலாக்கத்தில் இருக்கும். இந்த ஏழு தன்மைகளும் செய்யும்போது அவன் என்ன பண்ணுவான், பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த இந்த இங்கே இருக்கின்ற அந்த யூனிவர்சலில் இயங்குகிற அத்தனை சக்திகளை ஈர்த்து கொள்வதும் அவனும் இதுவும் ஒன்றாக மாறிக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்குறான். இதை தான் வள்ளலார் போன்ற மகாவதர் போன்றவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் காயக்கல்பம். இந்த உடலை என்ன பண்ண முடியும், இந்த யூனிவர்சலாக மாற்றி இந்த உயிர் சக்தியாக மாற்றி இதை கரைக்கலாம். இதை என்ன பண்ணலாம், இந்த உடல் அப்படி சேர்த்து வச்சுக்கலாம், மொத்தமாக உயிர் சக்தியாக எல்லாத்தையும் பிரித்து தனித்தனியாக விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு செயலுக்கு ஒருத்தன் மாறுறது எப்படின்னா, உயிர் சக்தியாகவே நரம்பு கிரம்பு எல்லாத்தையுமே அந்த அந்த ஒரு காற்று தன்மையில் மின்சாரத்தை எப்படி நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, இந்த மாதிரி தான் ஆற்றல்ங்கிறது சக்திங்கிறது இப்படி தான் இருக்குது. அந்த சக்தியாகவே ஆற்றலாகவே ஒருத்தன் மாற்றினதுக்கு அப்புறம் தான் ஒரு செயல் செய்கிறான். அந்த மாத்துறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சக்கரத்தில் ஒருத்தன் கடந்து வர்றான், ஒருத்தன் வேற ஒரு ஏரியாவில் இருக்கான்ல, அவன் இந்த கை கால்களை கழட்டி போட்டு தியானம் பண்ணுறது, வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள தியானம் பண்ணுறது, இதெல்லாம் அந்த அடிப்படைக்குள்ளே தான் இருக்கிறது. இதுதான் அடிப்படையாக அந்த ஆயக்கலை 63 இந்த செயலாக்கெல்லாம் எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்குன்னா, ஒவ்வொரு தன்மைக்குள்ள ஒவ்வொரு கலைகளுக்குள்ள என்னென்ன உடல்ல பருவ மாற்றத்தை அடைய முடியுங்கிறத பதஞ்சலி வந்து இதை வேற வடிவத்துக்குள்ள உள்ளிருந்து நம்ம பார்த்துருக்கோம். பதஞ்சலியோட சூத்திரத்தை நம்ம படித்து அதுக்குள்ளேருந்து ஒரு செயலும் நம்ம வந்து செய்யவும் இல்லை. நான் எத்தனையோ காணொலியில் சொல்லிட்டேன், அந்த மாதிரிலாம் ஒன்று கிடையாது. என் வாழ்நாளில் அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் தான் பதஞ்சலின்னு ஒருத்தன் இருக்கிறானே எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே பதஞ்சலியே தெரியாது எனக்கு. எனக்கெல்லாம் வந்து பல ஆயிரம் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் போகர்னு ஒரு சித்தர் இருக்காருன்னு எனக்கு தெரியும். எனக்கெல்லாம் தெரியாதுங்க உண்மையிலே, நான் உண்மையை தான் சொல்லுவேன், எனக்கு தெரியாது, தெரியாததை தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். பதஞ்சலின்னு ஒருத்தர் இருக்காருன்னா எனக்கு சத்தியமாக தெரியாது. அதுக்கப்புறம் தான் பதஞ்சலியே என்னன்னா, பதஞ்சலி என்பது அந்த தன்மை என்ன, அது வேலை செய்வது எப்படி வேலை செய்யுங்கிறத பார்த்ததுனால தான் அதை வந்து அப்படியே சொல்கிறோம். அதை படிச்சுட்டு சொன்னால் அது என்ன பண்ணுவோம், நம்ம வந்து விளக்குற மாதிரி ஆயிரும். அதை பார்த்ததுனால தான் அதுக்குள்ள ஒவ்வொரு செக்ஷனாக பிரித்து அவன் வந்து வடிவமாக அதை வந்து நம்ம காட்டியும் கொடுத்துருக்கான். நம்ம சும்மா 63 கலையெல்லாம் எழுதலை, அந்த தன்மையில் இருக்குது. நம்ம மனித அவதாரம் எடுக்கலை, நாகசக்தியாக இருக்கிறோம். நம்ம எப்படி இருக்கிறோம், எந்தெந்த இடத்துல எப்படி செயல்படுறோம், நம்ம வந்து இதில் சிதம்பரத்தில் எப்படி செயல்படுறோம், அதே மாதிரி அங்கே அந்த பிரம்மா கோயிலில் வந்து திருப்பத்தூரில் எப்படி செயல்படுறோம், ராமேஸ்வரத்தில் எப்படி செயல்படுறோம், மற்ற இடங்கள்லையும் பதஞ்சலி தன்மையிலிருந்து நாம் எப்படி செயல்படுறோங்கிறத அவர் இந்த காற்றாக இருந்து நமக்கு காட்டி கொடுத்ததுனாலையும் அந்த காற்றாக இருந்து பல நாள் நம்மளோட வாழ்ந்ததுனால தான் இந்த செயலாக்கத்தை செய்ய முடியுது. இந்த சுவாசத்தை கவனிங்கிறது கூட பதஞ்சலியோட முறையிலிருந்து தான் நான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பதஞ்சலி இதை வந்து மனிதர்கள் எப்பொழுதும் செயற்கையாக அந்த தியானத்தை பண்ணக்கூடாது. நீ தியானம் என்பதே ஒரு இயற்கையாக ஒருத்தன் பருவ மாற்றம் அடையணும். கடவுள் தேடுதல் என்பதே செயற்கையாக ஒன்று செய்ய, இந்த பழம் வாங்குறது பூ வாங்குறது இதெல்லாம் செய்யறது என்னன்னா செயற்கையாக போயிருச்சு. இதெல்லாம் எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னு நான் பல நாள் சொல்லிட்டேன். சரணாகதி தத்துவத்துக்கு உள்ளதான் இதெல்லாம். ஒரு கடவுளுக்கு எதையும் கொடுக்க முடியாது, கடவுளை போய் திருப்திப்படுத்த முடியாது, கடவுளை போய் புகழ முடியாது, கடவுளை போய் வர்ணிக்க முடியாது, கடவுளை போய் கொண்டாட முடியாது. இது எல்லாமே சரணாகதி தத்துவம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிரசன்ட் பண்ணணும்னு தெரியலன்னு ஒரு மலரை கொண்டு வச்சான். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பிள்ளைய காப்பாற்றி விட்டீங்க, 2 பாக்கெட் பாலை வாங்கி உங்கள் தலையில் ஊத்துறேன்னு ஊத்துனான். இதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்குது, கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நீங்கள் பால் வாங்கி ஊத்துனீங்கன்னு நீங்கள் தயவுசெய்து நினச்சிக்கிறீங்க. அது இல்லை. இதோடைய பொருள் ஒரு சரணாகதி தத்துவம். ஒரு மனிதன் தனக்கு இட்ட இருக்கிறத நான் ஏதாவது ஒன்று ப்ரெசன்ட் பண்ணணும். கண்ணுக்கே தெரியாத கடவுள்கிட்ட எதை ப்ரெசன்ட் பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சதை ப்ரெசன்ட் பண்ணி. இதுதான் என்ன பண்ணான் விவசாயம் இருக்கிற எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வயல்களில், காடுகளில், மலைகளில் விளைஞ்ச பயிர்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து குலதெய்வம் காலடியில் வச்சு கும்பிடுவான். எதுக்குன்னா சரணாகதி தத்துவம் இதுதான். எனக்கு நல்ல விளைச்சலை கொடுத்தா நல்ல வாழ்க்கையை கொடுத்தங்கிறது. அந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு செக்ஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு இந்த தியானத்துக்குள்ள ஒவ்வொரு மையமாக எத்தனையோ செயல்கள் இருக்கிறது. அப்போ நம்ம அடிப்படையாக நம்ம கடந்து வர்றது, நம்ம பார்க்கறது. இப்போ நீங்களே நினச்சா கூட இந்த தியானத்தில் வெற்றி அடைய முடியாமல் தடுமாறதுக்கு காரணம் இந்த கோள்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அங்கே தான் ஒரு தியானம் பண்ணுற நல்ல இடத்துல அனுபவம் பெற்றவன்ட்ட இருக்கும்போது என்ன பண்ணுன்னா, நீங்கள் டைவடிக்கும் போதெல்லாம், நீங்கள் அங்கங்கே தவ்வும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, இந்த அனுபவம் பெற்றவன் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணி உங்களை பாதுகாத்து கூட்டிகிட்டு போவான். ஒரு சுக்கிர தசையில் இருக்கிறவன் வந்து நம்மக்கிட்ட தியானம் கற்றுக்க வர்றான்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு நாளைக்கு 25 வாட்டி தலையை சீவிட்டே இருப்பான், கண்ணாடியை 500 வாட்டி பார்ப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா, தனியாக இருந்தானா அவன் தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்கும் வெளியில் அழகாக இருக்கிறதுக்கும் மேம்படுத்துறதுக்கு புகழுக்காக தேடிக்கிட்டு தான் இருப்பான் சுக்கிர தசையில் இருக்கிறவன். அவன் மாதிரி ஆளுங்க தவம் பண்ணி என்ன பண்ணுவான், அவன் அழகுபடுத்துறதுல தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருப்பான், தவத்தில் கவனம் செலுத்துறது கம்மியாக செலுத்துவான். இப்போ அவனும் நம்மக்கிட்ட வந்தால் கூட அந்த பாதுகாப்பை கொடுத்து அந்த சுக்கிரத்தன்மை அவனை தவறான பாதைக்கு கூட்டிகிட்டு போயிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்போம். இப்படி தான் பல்வேறுபட்டவங்களுக்கு ஒரு செயலாக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இது அதையும் தாண்டி அதுக்குள்ளேயும் இவன் என்ன பண்ணுவான், அந்த சரணாகதி தன்மையை அடையாதனாலையும் நம்மளையும் நம்பாம இன்னைக்கு ஒன்று செய்யறது, நாளைக்கு ஒன்று செய்யறது, நாளைக்கு ஒருத்தன் ஒரு குரு வந்துடுவான், நாளைக்கு மறுநாள் ஒரு குரு வந்துடுவான், தவுனானா நம்ம வெளியில வந்துடுவோம். அப்போ என்ன பண்ணுவான், அவனால் கண்டறியறதுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த தியானங்கிறதெல்லாம் இந்த போட்டோன்னே விதை மிதைக்கிறது, இந்த போட்டோன்னே மரம் வர்ற கதையெல்லாம் இல்லை. இதை பின்னாடி பெரிய சுழற்சி இருக்குது, பெரிய செயல் இருக்குது. எல்லாத்தையும் ஒவ்வொரு செக்ஷனையும் சரி செஞ்சுட்டு வரணும். ஒவ்வொரு பெரிய லேயர் லேயராக இருக்குது, பெரிய லேயர்ஸ் இருக்குது இந்த உலகத்தில். அந்த ஒவ்வொரு லேயர்ஸ் எல்லாம் சரி செஞ்சு தான் ஒருத்தன் ஒரு மனிதன் பெரிய செயலாக்கத்துக்கு வருவான். ஒரு சித்தர் என்பவன் சாதாரணவன் கிடையாது. ஏன்னா பல்வேறுபட்ட லேயர்களை கடக்கிறான், அவன் பார்த்துட்டான் அவனுக்கு. அதனால தான் அவன் வந்து ஒரு பெரிய செயலாக சொல்கிறான், அந்த உலகத்துக்கு ஒரு செயலாக்கத்தை சொல்கிறான். அதையும் வந்து சூட்சமமாக சொல்கிறான், பூடகமாக சொல்கிறான், மறைப்பொருளாக எழுதுறான். அவன் ஏன் எழுதுறான்னா கற்பனைக்குள்ள மனுஷன் போயிடுவான். ஆயிரம் ஆயிரம் மரங்களை பார்த்துட்டு ஒருத்தன் மரத்தை அந்த காற்றுகளை ரசிச்சா பரவாயில்ல, அதை சொந்தம் கொண்டாடிக்கணும்னு நினைக்கிறான். அப்போ அதுதான் இங்கே பிரச்சனையாகிறது. ஒரு மனிதன் என்பது அவனுக்கு பொருள் என்னன்னா ஆசை என்று பொருள். எல்லா குழந்தையிலிருந்து நம்ம வந்து எதை பார்த்தாலும் ஆசைப்பட்டுருவோம்.
அப்போ அதுதான் நம்மளுடைய துவக்கம். முதல் துவக்கமே அங்கே தான் இருக்குது. அந்த ஆசைங்கிற ஒரே வார்த்தையில தான் துவக்கமாகுது. அப்போ என்ன பண்ணுறான், பல மனிதன்கள் எங்கே கெட்டு போகிறான்னா கடவுள் மீது ஆசை வச்சிட்றான். அங்கேயும் கெட்டு போகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஆசை வைத்த எந்த மனிதனும் எதையும் அடைந்ததாக சரித்திரம் இல்லை. அந்த ஆசை மட்டும்தான் கிடைக்கும், அந்த நிஜமான அந்த பொருள் கிடைக்காது. ஆசை வச்சவன் எவனாவது ஒருத்தன் கடவுளை அடைந்திருக்கான்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணன் மீது ஆசை வைத்தவன், சிவன் மீது ஆசை வைத்தவன் கிருஷ்ணர் சிலையையோ கோயிலையோ கீதையை வேணா ரசிச்சிருப்பான், அடைஞ்சிருப்பானே ஒழிஞ்ச ஒரு பொழுதும் கிருஷ்ணனை அவன் கண்டிருக்க மாட்டான், பார்த்துருக்க மாட்டான். இது நிச்சயம், இது சத்தியம், இது உண்மை, இது பிராக்டிக்கல். இதை புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். அடுத்த ஒரு செயலாக்கத்தோடு நான் உங்ககிட்ட ஒரு உரை நிகழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.